பெருமானார் வள்ளல் பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் கைப்பட எழுதிய புத்தகம். அவர் கைப்பட எழுதிய புத்தகம் ஐயா. அதுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. அவர் எழுதிய திருவருட்பா ஆறு திருமுறைகள், ஆறாயிரம் பாடல்கள், அதில் பல உரைநடை பகுதிகள். முதலில் உரைநடை வடிவம் கொண்டு வந்தது வள்ளல் பெருமானார் தான். பாடல் வழி கருத்துக்களை சொன்ன உலகத்தில் முதன் முறையாக உரைநடை மூலமாக கருத்துக்களை சொன்னவர் வள்ளல் பெருமான். மக்களுக்கு எளிதா புரியணும். அப்படி எழுதிய உரைநடை பகுதியில் மிக மிக சிறப்பு வாய்ந்தது ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஏன் தெரியுமா? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வள்ளல் பெருமானார் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சத்திய தர்மசாலையை நிறுவினார். இதுதான் சாப்பாடு போடணும். சத்திய ஞான சபையை கட்டல ஐயா, கோயில் கட்டல, வழிபாட்டு தலம் கட்டல. ஃபர்ஸ்ட் முதலில் பசிச்சவர்களுக்கு சோறு போடுன்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே சத்திய தர்மசாலை நிறுவினார். அப்படி நிறுவிவிட்டு அந்த நாளில் அவர் வாய்மொழியால் அவர் எழுதிய அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை அங்கிருந்த அன்பர்கள் முன்னிலையில் அவரே படித்தார்.